அல்லாஹு ரப்புல் ஆலமீன் திருக்குரானில் சொல்கிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்டோரே, இத்தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி, அல்லாஹுவை அஞ்ச வேண்டிய முறைப்படி அஞ்சுங்கள். வலா தமூத்துன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன், முஸ்லிம்களாகவே தவிர மரணித்து விடாதீர்கள். அல்லாஹுவை பயப்படு, முஸ்லிம்களாகவே தவிர மரணித்து விடாதீர்கள். நீங்கள் மரணிக்கும் போதும் இஸ்லாத்தை பின்பற்றியவர்களாக இருக்கணும், இஸ்லாத்தின் போதனையை உங்களுடைய வாழ்க்கையில செயல்படுத்தக்கூடியவர்களாக இருக்கணும். இது அல்லாஹ் நமக்கு சொல்லக்கூடிய அறிவுரை. இந்த அறிவுரை அல்லாஹ் யாருக்கு சொல்றான்? யா அய்யுஹல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்டோர்களே, ஈமான் கொண்டவர்களே என்று மூமின்களை அழைத்து அல்லாஹ் சொல்றான். அப்போ மூமின்களாகிய நமக்கு அல்லாஹ் சொல்லக்கூடிய அறிவுரை தான் அல்லாஹுவை அஞ்ச வேண்டிய முறைப்படி அஞ்சணும். அல்லாஹுவை அஞ்ச வேண்டிய முறைப்படி நாம் அஞ்சுவோமையானால் நம்ம எந்த ஆசாபாசத்துக்கும் இடம் கொடுக்க மாட்டோம், ஆபாசங்களின் பின்னால் போக மாட்டோம், போதைப் பொருட்களுக்கு பின்னால் போக மாட்டோம். அல்லாஹுக்கு நம்ம அடிமையாக இருப்போமே ஒழிய போதைப் பொருளுக்கு அடிமையாக இருக்க மாட்டோம். அல்லாஹுவை வணங்குவதின்பால் நெருக்கம் கொள்வோமே ஒழிய அல்லாஹுவையும் அல்லாஹுடைய தூதரையும் நேசிப்பதற்கு நாம் முன் வருவோமே ஒழிய சினிமா கூத்தாடிகளையும் இந்த உலகத்தில் உள்ள அற்பமானவர்களையும் நேசிப்பதற்கு நம்ம முன் வர மாட்டோம். இந்த இலக்கை நோக்கி சரியான முறையில் பயணிப்பவர்களாக இருக்கணும்.